Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாவித்ரி வந்து சொல்கிறாங்க, முதல்ல சேது அவளோட கழுத்தில் தாலியை கட்டு, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முதல்ல இவகிட்ட பேசணும், அதுக்கப்புறம் தான் மீதி எல்லா விஷயமும். அது வரைக்கும் இவ கழுத்துல எல்லாம் என்னால் தாலி கட்ட முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதோ அண்ணன் பாத்தியா, நான் தான் சொல்லணும்ல, இவன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு இவன் பேசிட்டு இருக்கான் நான் சொன்னேன். ஆனால் நீ என் பேச்சை கேட்டியா? மக மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்த, கடைசியில பாத்தியா இவன் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சேது, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக ஏதோ ஒரு விஷயம் பழைய விஷயத்த நோடுற? அப்பா, நான் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சா அதுல கண்டிப்பா காரணம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் தானே? இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தமிழ் ஃபோன் பண்ணா, ஆனா உங்களை ஜெயிலுக்கு புடிச்சிட்டு போனதுக்கான காரணம் தமிழ் கிடையாது, தாமரை தான் சொல்றாங்க. இதை கேட்ட தாமரை ஷாக் ஆயிட்டு, இங்க பாருங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, ஏதோ ஆத்துலயோ குளத்துலயோ விழுந்து நான் செத்து போயிடுறேன் என் மேல விழுந்த கலங்கத்துக்காக, அதுக்காக உங்க இஷ்டத்துக்கு எல்லாமே என் மேல பழி தூக்கி போடாதீங்க. ஓ தாமரை, நீ அந்த அளவுக்கு வரியா? அப்ப ஆதாரத்தை காட்டினா அப்ப ஒத்துப்பியா? நீ ஏன் உண்மையை ஒத்துக்கிறீங்க, இல்ல நான் ஆதாரத்தை காட்டட்டுமான்னு சொல்லிட்டு சேது கேக்குறாங்க. இதுக்கு மேல தாமரை உண்மையை மறைப்பாங்களா இல்ல உண்மையை சொல்லுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.